Good morning. குடியரசு தின வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவரும் தீமைகளிலிருந்து விலகி நண்பர்களின் நன்மைகளின் நண்பர்களாக மாற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இயற்கையோட நான் வேண்டிக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சிக்கு பயங்கரமான ஒரு ஒரு பேட் டைம் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆமாம், அந்த சேலம் மாநாடாகட்டும், அப்புறம் அந்த பத்திரிகைக்காரர் ஒருத்தர் பல்லடம் பக்கத்தில் ஒரு ரிப்போர்ட்டர் அவரை வெட்டிட்டாங்க. அப்புறம் இங்கே பல்லாவரத்தில் ஒரு எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ கருணாநிதி அவங்க மருமகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து திமுகவுக்கு அவங்கள வந்து தர மட்டமாக்கிறதுக்கு பார்த்துட்ருக்கு. இந்த நேரத்தில் முதல்வர் ம மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கயவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கயவர்கள், திருடர்கள், அயோக்கியர்கள் எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சு நொங்க எடுத்துட்டாருன்னா, உள்ளே அனுப்பிச்சிட்டாருன்னா இவர்கள் ஆட்சி தப்பும் என்று நான் நினைக்கிறேன். Good morning. ஒரு ரசிகனின் சமர்ப்பணம். ஆமாம், உலகத்தில் ஒரு ரசிகனாக இருந்துடுங்க. ஆமாம், உலகத்திலேயே ஒரு ரசிகனாக இருந்து கல் மண் கிண்ணு அல்ல துன்பம் கிண்ணு இன்பம் எல்லாத்தையுமே ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல ரசிகனாக இருந்து விட்டால் <laughs> எந்த துன்பமும் கிடையாது. ஒரு ரசிகனின் சமர்ப்பணம். ஸோ இந்த குடியரசு தினமானது, நான் அறுபத்தோரு வயசு கடந்து வந்துட்டேன். நான் பார்க்காத கஷ்டம் இல்லை. பா சோத்துக்கு அப்போல்லாம் நார்த் இந்தியா பூரா சுற்றிருக்கேன். நார்த் இந்தியாவில் இந்த ஜோதிர்லிங்க, அந்த கோயில் இந்த கோயில் எல்லா கோயிலும் போயிருக்கேன். இந்த பார்டர்லலாம் அந்த ஏழைகள் படும் துன்பம் இருக்க, ஐயோ தாங்க முடியல. அதனால் தயவு செய்து மக்களே, உங்களால் முடிந்த வரை ஏழைகளுக்கு நன்மை செய்யுங்க. முடியலையா விட்டுடுங்க, துன்பம் மட்டும் செய்யாதீங்க. இது எல்னினோ ஆண்டு, தீர்ப்பளிக்கும் ஒரு ஆண்டு, தப்பானவர்களை நரகத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு ஆண்டு. நன்றி. நாட்டு மக்கள் அனைவருக்கும் எழுபத்தி அஞ்சாவது குடியரசு தின வாழ்த்துக்கள். இது பாரத நாட்டின் வளர்ச்சியின் அமிர்த காலம். இன்று பாரதம் இளைஞர் சக்தி எனும் ஆற்றலால் நிறைந்து உள்ளது. நமது முயற்சிகள் அனைத்தும் பாரதத்தின் அடித்தளத்தை அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு வலிமையாக்கக்கூடிய ஒரு திருப்பு முனையில் இன்று நாம் உள்ளோம். நரேந்திர மோடி. குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் கடமை பாதையில் இருந்து காலை ஒம்பது மணி முதல் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் நேரடியாக. புதுடெல்லி, ஜான்வரி இருபத்தி ஆறு. குடியரசு தின விழாவை ஒட்டி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு போலீசாருக்கு ஜனாதிபதி விருது. தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு பேர் பெறுகிறார்கள்.
நரேந்திரன் நாயர், ரூபேஷ் குமார் மீனா லோகநாதன், லலிதா லக்ஷ்மி. வெற்றிகரமான சோதனை. அங்கே பாருங்க, கப்பலில் இருந்து நிலத்தில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் வாய்ந்த சூப்பர்சானிக் குரூஸ் ஏவுகணையை இந்திய கடற்படை வெற்றிகரமாக ஏவி சோதனை செய்தது. அப்போது கடற்படை கப்பலில் இருந்து ஏவுகணை சீறி பாய்ந்த காட்சி. இதிலிருந்து என்ன புரியுது நமக்கு? ஆ ஆமாம் அன்பானவர்களே, my dear beautiful peoples, உலகம் ஒவ்வொரு செகண்டும் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் போர் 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 போர். அதான் இந்தியாவை டெஸ்ட் பண்ணின்னு இருக்குது. இப்போ பொதுமக்கள் ஆகிய நாம் என்ன செய்யணும்னு சொன்னாங்க, பணம் காசு எல்லாம் பெட்டிக்குள்ளே பூட்டி வைக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சுற்றி காலி இடம் இருக்குதுல்ல, அங்கே புதக்குழியை தேண்டி அவங்க குண்டு போட்டால் நம்ம ஊரில் போய் பதுங்கிக்கணும். அதுதான் செய்யணும். ஐயோ. கொழும்பு, ஜனவரி இருபத்தி ஆறு. இலங்கையில் சோகம், சாலை விபத்தில் மந்திரி பலி. இலங்கையில் பிரதமர் தினேஷ் குணவர்தனே தலைமையிலான மந்திரி சபையில் நீர் வழங்கல் துறை இணை மந்திரியாக பதவி வகித்து வந்தவர் சனத் நிஷாந்தா, வயது நாற்பத்தி ஒன்பது. இவர் நேற்று அதிகாலை கொழும்பு கட்டுநாயக்கே நெடுஞ்சாலையில் தனது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையின் எதிர் திசையில் வந்த கண்டெய்னர் லாரி ஒன்று மந்திரியின் கார் மீது பயங்கரமாக மோதியது. Hi my dear beautiful peoples, good morning. ஆ இந்த ஷார்ட்ஸ் இருக்குல்ல, ஷார்ட்ஸ், ரீல்ஸ், <laughs> இதெல்லாம் என்னது? ஷார்ட் மீன் வந்து short minded people. Reel means what? Reel means what? ஏ செம்மையாக ரீல் விட்றான்ப்பா. ஸோ அதன் பின்னால் இந்த மக்கள் பூரா போயிட்டான். எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் இந்த ஷார்ட்ஸில் வந்து ட்ரெஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இதை காட்டுறது அதை காட்டுறதுனா பார்க்கலாம். மெசேஜ், கருத்து, நியூஸ்னால் பார்க்கவே மாட்றான். பட் ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுங்க, details mean what? Length video அது யூடியூப்பில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அனைவரும் யூடியூப்பை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் உங்களை காப்பாற்றும். நல்ல கருத்துக்கள், that means what? Good messages bank. Good messages bank means what? That is YouTube. நல்ல விஷயத்தை எடுத்துக்கோ, கெட்ட விஷயத்துக்கு போட். பாய். ஹாய். என் கதை முடியும் நேரமது என்பதை சொல்லும் ராகம் இது என்று பாடிக்கொண்டிருக்கும் உலக நல்லவர்களுக்காக இந்த பதிவு. ஆமாம், உலகம் மிக கொடுமையான சூழ்நிலையில் உலகம் முழுக்க போர் போர் போர், உயிர்கள் லட்சக்கணக்கான உயிர்கள் போய்கொண்டே இருக்கிறது. கிறிஸ்துவர்கள் ஒரு உலகம் முடியும் தருவாயில் That means end of days, you know மூன்றாம் போர் இந்த மாதிரி காலகட்டத்தில் இயேசுநாதர் வருவார், மரித்தவர்களை எடுத்துக்கொண்டு அவருடைய ராஜ்யத்திற்கு செல்வார்கள் என்று கிறிஸ்தவர்கள் ஒரு நம்பிக்கையில் வாழுகிறார்கள். இயேசுநாதர் வருவாரோ வரமாட்டாரோ எனக்கு தெரியாது. உலகம் நானூற்றம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிருக்கிறது. அப்படி பார்க்க போனாங்க நானூற்றம்பது கோடி மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் அவ்வளோ பேர் செத்து போட்டான். எல்லாம் கூட்டினு எங்கேயா போகிறது அதான் தெரியாது. பட் ஒரே ஒரு உண்மை இருக்கிறது, ஐம்பூதங்கள் வந்து விட்டார்கள். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் பழி தீர்த்து கொள்ள பத்திரம். போபால், ஜான்வரி இருபத்தி ஆறு. செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண் ஊழியரை காலணியை மாட்ட வைத்த உதவி கலெக்டர் இடமாற்றம், மத்திய பிரதேச முதல் மந்திரி உத்தரவு. அவர் அந்த உத்தரவு வந்து அதாவது துபாய் மாதிரி நாடாக இருந்தது இல்லைங்களா, கழுத்தை எடுத்துடுன்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குதுங்க இந்த ஐபிஎஸ்ஸுங்க, அப்புறம் தான் ஐஏஎஸ்ஸுங்க இருக்காங்க பார்த்தீங்களாங்க. இவங்களால தாங்க மந்திரிங்களை கூட கெட்டு போகிறாங்க. மந்திரிங்களை கெட சொல்கிறதே இவங்க தான். இவங்க வீடு கட்டுறதுக்கு, பங்களா வாங்குறதுக்கு, ஏக்கர் ஏக்கராக ஃபார்ம் ஹவுஸுன்னு வச்சுங்க சுற்றிங்கிறானுங்க ஊரை விட்டுட்டு புறநகரில். இவங்கெல்லாம் ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு. தயவு செஞ்சு மகளே, இந்த அரசியல்வாதியை கூட நீங்கள் ஏற்றுக்குங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த காவல்துறை கேவலமான துறை, இந்த கலெக்டர் துறை கேவலமான துறை என்பதற்கு இதை விட வேறு என்னங்க ஆதாரம் வேணும்? சென்னை, ஜான்வரி இருபத்தி ஆறு. ஆம்னி பஸ் உரிமையாளர்களுடன் அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், மத்திய மந்திரி எல் முருகன் வலியுறுத்தல். புதுடெல்லி, ஜான்வரி இருபத்தி மூணு. விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது. ரொம்ப அருமையான விஷயங்க. பார்த்தீங்கன்னா, பத்ம விருது பெறுவோர் பெயர்களை மத்திய அரசு நேற்று இரவு அறிவித்தது. இதில் ஐந்து பேருக்கு பத்ம விபூஷன் விருதும், பதினேழு பேருக்கு பத்ம பூஷன் விருதும், நூற்றி பத்து பேருக்கு பத்மஸ்ரீ விருதும் என நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தேமுதிக தலைவரும் நடிகருமான மறைந்த விஜயகாந்துக்கு பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி மத்திய அரசாங்கமே, ஏனென்றால் நான் அவர் உப்பை தின்னு இருக்கிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி. கோவை, ஜான்வரி இருபத்தி ஆறு. கோவையில் பட்டா பகலில் துணிகரம். ஆமாம், வியாபாரியின் குடும்பத்தினரை கட்டி போட்டு நகை பணம் கொள்ளை. இரண்டு கார்களில் வந்த முகமூடி கும்பல் கை வரிசை. போலீசார் கவனக்குறைவால் தான் இதெல்லாம் நடக்குது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் அண்ணா நடந்தாலும் சரி, இவருக்கு மேடம் சொல்கிறாங்க, உடனே போங்க நகைகளை வாங்குங்கள். ம் அப்புறம் பாருங்கள், இதோ பாருங்க, கீர்த்தி சுரேஷ் மேடம் வேறு சொல்கிறாங்க, போங்க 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 இமீடியட்டாக நகை வாங்குங்க. அப்புறம் யார் இன்னொரு மேடம், யாரையோ ஒரு மேடம் இருந்தாங்களே பார்த்தேனே, இதோ பாருங்க ஒரு பாருங்க ஜோ ஜோதிகா மேடம்ப்பா, இவங்க சொல்கிறாங்க, பாவங்க சோத்து சோறியில் போல் இருக்குது, ஷூட்டிங் இல்லை போல் இருக்குது, போங்க அவங்களுக்காக ஒரு மூக்குத்தியாவது வாங்குங்க, ஒரு மூக்குத்தியாவது. பாவம் அவங்களுக்கு தான் ஏழை மக்களை நம்ம இந்த மாதிரிலாம் விளம்பரப்படுத்தி ஏமாத்துறமேன்னு தெரியல. நீங்கள் அவங்கள வாழ வைங்க, நிறைய நகை வாங்கிட்டு போய் வைங்க. கோவையில் அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே பூந்து நகையெல்லாம் திருட்டு போட்டு.
தர்மபுரி ஜான்வரி இருபத்தி ஆறு. அதிமுக முன்னாள் அமைச்சரின் மருமகள் தீயில் கருகி சாவு. இவ இவருடைய இரண்டாவது மகன் சசிமோகன், இவருடைய மனைவி பூர்ணிமா, வயது முப்பது. இவர்கள் இரண்டு பேரும் கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இவர்கள் கே பி அன்பழகன் வீட்டில் கூட்டு குடும்பமாக வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி மாலை பூர்ணிமா வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அப்போது பூஜை அறையில் எரிந்து கொண்டிருந்த விளக்கில் இருந்த தீ அவரது அவர் அணிந்திருந்த ஆடையில் பட்டு திடீரென தீப்பிடித்தது. தீ ஆடையில் வேகமாக பரவியது. இதனால் பூர்ணிமா கூச்சலிட்டார். இதை பார்த்து வீட்டில் இருந்தவர்கள் பூர்ணிமாவை தர்மபுரி அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். ஈரோடு ஜனவரி இருபத்தி ஆறு. தைப்பூச தேரோட்டம். தேர் கவிழ்ந்ததால் பரபரப்பு, பக்தர்கள் உயிர் தப்பினர். கொண்டையம்பாளையத்தில் நடந்த தேரோட்டத்தின் போது விநாயகர் தேர் கவிழ்ந்து கிடக்கும் காட்சி. சேலம் ஜனவரி இருபத்தி ஆறு. தேவையில்லாத வழக்குகளை பதிந்து கோர்ட்டின் நேரத்தை வீணடிக்க வேண்டாம், ஹைகோர்ட் நீதிபதி வேண்டுகோள். நாகப்பட்டினம் சுற்றுலா பயணிகளிடம் பணம் கேட்டு மிரட்டிய இரண்டு போலீஸ்காரர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றம். நெல்லை பிளேடால் வயிற்றை கிழித்து மூதாட்டி தற்கொலை. விருதுநகர் மோட்டார் அறையுடன் வெடித்து சிதறி வாலிபர் பலி. சட்டவிரோத பட்டாசு தயாரிப்பால் விபரீதம். வேலூர் கார் கவிழ்ந்து மாமியார் மருமகள் பலி. டாக்டர் உள்பட நாலு பேர் படுகாயம். திருப்பூர் ஜான்வரி இருபத்தி ஆறு. ஆமாம் அன்பானவர்களே, my dear beautiful peoples, தொலைக்காட்சி நிருபருக்கு அருவாள் வெட்டு, இரண்டு பேரை பிடித்து போலீஸார் விசாரணை. இன்னைக்கு மீடியாவில் பத்திக்கின்னு ஒரு விஷயம், மூணு விஷயம். ஒன்று சேலம் ஆமாம் மாநாடு, இன்னொன்று அந்த கருணாநிதி எம்எல்ஏ பல்லாவரம் எம்எல்ஏ மருமகள் மருணா, இன்னொன்று இந்த நேசப்பிரபு அவர் பேர் என்னது நீ சும்மா ஒன்றுமே இல்லை சொல்லியிருக்கோங்க. கவர்மெண்ட் மார்க்கெட் இருக்கும் தினத்தந்தி பேப்பரை எந்த ஒரு தகவலும் இல்லை. அஞ்சு முறை நாலு முறை மேலே போராடி இருக்கார் போராடி இருக்கார். காவல்துறையின் அவல நிலை, கேவலமான நிலை, அலட்சியம். அதனால் ஒருத்தர் வெட்டுப்பட்டு விட்டார். ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த உலகத்தில் அரசியல்வாதி வேண்டாம், எவனுமே தேவை கிடையாது. Reporters is very very important. ஆமாம், போலீஸ்காரையும் சரி, மந்திரியும் சரி, எல்லாரையும் சரி காப்பாற்றுபவன் ரிப்போர்ட்டர். ரிப்போர்ட்டருக்கு ஒன்றுன்னா அஞ்சு பூதங்களை வந்து உங்களை சாவச்சிடும். ஜாக்கிரதை. உயர்திரு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எனது வணக்கம் மற்றும் வேண்டுகோள். ஐயா, திமுக கட்சி வந்து இன்னைக்கு மகா மோசமான நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களிடம் ஒப்படைச்சிடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்றாங்க. ஐயா, தயவு செஞ்சு மகள் சொல்கிறாங்க, அவருக்கு மு க ஸ்டாலினுக்கும் ஒன்றும் தெரில, அவங்க மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒன்றும் தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக போய் எனக்கு தெரியாது. ஆனால் சேம் டைம் உங்கள் கஸ்டடியில் இருக்கிற போலீஸ்காரங்க, எம்எல்ஏங்க, மந்திரிங்க, அல்லக்கைங்க, இவங்க இந்த தீ அந்த மாமா தீய சக்திகளை கொண்டு வந்து விட்டார்கள். திமுக என்ற கட்சி, ஆமாம், என்ன இந்த திருடர்களின் முன்னேற்ற கட்சி என்கின்ற அளவில் இன்றைக்கி மக்கள் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறாங்க. தயவு செஞ்சு ஆக்ஷனில் இறங்குங்க. குற்றவாளிகள், திருட்டு பசங்க எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சு குமுறு குமுறுன்னு குமுறுங்க. இந்த கட்சி காப்பாற்றுங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள், எப்பேற்பட்ட கட்சி இது. ப்ளீஸ் ஆக்ஷனில் இறங்குங்க. சென்னை ஜனவரி இருபத்தி ஆறு. பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் விரைவில் அறிவிக்கிறார் அரசியல் கட்சி தொடங்குகிறார் நடிகர் விஜய். மக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் நடந்த ஆலோசனையில் முக்கிய முடிவு. ஒவ்வொரு முறையும் தனது இயக்க நிர்வாகிகளை சந்திக்கும் போதெல்லாம் அரசியலுக்கு வரலாமா, கட்சி தொடங்கலாமா என்றெல்லாம் கருத்து கேட்பது விஜயின் வழக்கம். ஆனால் இந்த முறை நடந்த கூட்டத்தில் முடிவு எடுத்த பின்னரே இதர ஆலோசனைகள் நடந்து உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்து தனது நிலைப்பாடுகளை விஜய் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாமே கிட்டத்தட்ட முடிவாகிவிட்ட நிலையில் தமிழகத்தில் முக்கிய நகரத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தி அரசியல் கட்சியை அறிவிக்க விஜய் திட்டமிட்டு உள்ளார் என கூறப்படுகிறது. ஆலந்தூர் ஜனவரி இருபத்தி ஆறு. வீட்டு வேலை செய்த சிறுமியை கொடுமைப்படுத்திய வழக்கு. எம்எல்ஏவின் மகன் மருமகள் ஆந்திராவில் கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருக்கழுக்குன்றம் பகுதியைச் சேர்ந்தவர் வீரமணி. இவருடைய மனைவி செல்வி, இவருடைய மகள் ரேகா, வயது பதினெட்டு. இவர் சென்னை திருவான்மியூர் சவுத் அவென்யூ பகுதியில் உள்ள தனியார் அடுக்கு மாடி குடியிருப்பில் வசிக்கும் பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ இ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதுவாணன் வீட்டில் கடந்த மே மாதம் முதல் மாத சம்பளம் அடிப்படையில் வீட்டு வேலை செய்யும் பணிக்கு சேர்ந்தார். ஆனால் ரேகாவுக்கு பேசியபடி சம்பளம் கொடுக்கப்படாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆண்ட்ரோ மதுவாணன் மற்றும் அவருடைய மனைவி இருவரும் சேர்ந்து ரேகாவை கட்டாயப்படுத்தி வேலை வாங்கியதுடன் அவரை அடித்து துன்புறுத்தி கொடுமைப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. சென்னை ஜான்வரி இருபத்தி ஆறு.
பின்னணி பாடகி பவதாரணி மரணம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரணி மறைவை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கூறியிருப்பதாவது: பிரபல பின்னணி பாடகியும் இசைஞானியின் அன்பு மகளுமான பவதாரணியின் அகால மரணத்தால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இசை மேதைகள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்த பவதாரணி தேனினும் இனிது தனது குரல் வளத்தால் இளம் வயதிலேயே ரசிகர்களின் நெஞ்சில் தனியிடம் பிடித்தவர் ஆவார். கேட்டதும் அடையாளம் கண்டுகொண்டு பரவசமடையச் செய்யும் மிகவும் தனித்துவமான குரல் அவருடையது. பாரதி திரைப்படத்தில் தனது தந்தையின் இசையமைப்பில் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்காக இளம் வயதிலேயே தேசிய விருது பெற்றவர். பல படங்களுக்கு இசை அமைப்பாளராகவும் ப பணிபுரிந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Good morning my dear beautiful peoples. ஆமாம், நேற்று முந்தா நேற்று எல்லாம் பார்த்தா பா மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் கோவில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனங்களை காண்கிறார்கள் என்று செய்திகளில் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி செய்திகளில் வந்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த போர், அப்புறம் வக்கரம் பிடித்த what is it, என்னது what is it man, கலவரம், இந்த மாதிரி விஷயங்களில் உயிரிழக்கிறார்கள் என்றும் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி வந்து நிலநடுக்கம், அப்புறம் சுனாமி, அப்புறம் வந்து கடல் கொந்தளித்தல், எரிமலை வெடித்தல், அப்போ இது மாதிரி ஏகப்பட்ட எல் நினோ விஷயங்கள் நடப்பதையும் வந்து செய்திகள் நமக்கு சொல்கிறது. இது எல் நினோ ஆண்டு என்பதை மனதில் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஆமாம், இயற்கையை வஞ்சித்தவர்கள் பயப்பட வேண்டிய நேரம் இது. இயற்கையை வஞ்சித்து வஞ்சிக்காதவர்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. Thank you.
சர்வதேச சுற்றுலா தலமாக மாறப்போகும் லட்சத்தீவுகள். பிரதமர் நரேந்திர மோடி உலகம் முழுவதும் ஒரு புகழ்மிக்க பிரபலமான தலைவராக விளங்குகிறார். அவர் செல்லும் இடங்களெல்லாம் சிறப்பு பெறுகிறது. சமீபத்தில் அவர் இரண்டு நாட்கள் அரபிக்கடலில் உள்ள லட்சத்தீவுக்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு அவர் கடற்கரையில் நடைபயிற்சி செய்தார், டீ கொடுத்தார், பாதுகாப்பு உடையில் கடலுக்குள் மூழ்கி ஸ்னோகெலிங் எனும் சாகச பொழுதுபோக்கில் ஈடுபட்டார். கடற்கரையில் நாற்காலியில் அமர்ந்து ஓய்வெடுத்தார். இந்த தீவு கூட்டங்களின் அழகை புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். மேலும் சுற்றுலா செல்ல விரும்புவோருக்கு லட்சத்தீவு மிகச்சிறந்த இடம் என்றும் கூறியிருந்தார். அவ்வளவுதான், கூகுளில் அதிகம் தேடப்படும் இடமாக லட்சத்தீவு மாறியது. லட்சத்தீவு எங்கு இருக்கிறது? அங்கு செல்ல எங்கிருந்து விமானம்
சேவை இருக்கிறது, கப்பல் அல்லது படகு மூலம் செல்ல முடியுமா, அங்கு நட்சத்திர ஹோட்டல்கள் இருக்கிறதா என்றெல்லாம் தேடி வருகிறார்கள். நரேந்திர மோடி வருகையால் ஒரே நாளில் லட்சத்தீவுக்கு மிகப்பெரிய விளம்பரம் கிடைத்து விட்டது. இந்த ஒரு சமூக வலைதள பதிவினால் ஏற்கனவே இந்தியாவுடனான உறவில் சற்று விரிசல் கண்ட மாலத்தீவின் துணை மந்திரிகள் மரியம் ஷியூனா, அப்துல்லா ககசூம், மார்ஷியா ஷெரீப் ஆகியோர் பிரதமர் நரேந்திர மோடியின் லட்சத்தீவு பயணம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டனர். மாலத்தீவுக்கு மாற்றாக லட்சத்தீவை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற்ற பிரதமர் மோடி முயற்சி செய்கிறார் என்று குற்றம் சாட்டினர். பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்ததை எதிர்க்கும் வகையில் மாலத்தீவுக்கு சுற்றுலா மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த ஆயிரக்கணக்கானோர் தங்கள் பயணத்தை ரத்து செய்தனர். ஒரே நாளில் ஏழாயிரத்தி ஐநூறு ஓட்டல் முன்பதிவு, ரெண்டாயிரத்தி முந்நூறு விமான டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டதை மாலத்தீவு அரசாங்கம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அந்த மந்திரிகளின் கருத்துக்கும் மாலத்தீவு அரசாங்கத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, அவை அவர்களின் தனிப்பட்ட கருத்து என்று விளக்கம் சொன்னதோடு அந்த மூணு மந்திரிகளின் பதவியும் தற்காலிகமாக பறிக்கப்பட்டது. மாலத்தீவு சுற்றுலா தொழிலையே பிரதானமாக நம்பி வாழும் நாடு ஆகும். கடந்த ஆண்டு மாலத்தீவுக்கு சுற்றுலா சென்ற பயணிகள் பட்டியலில் இந்தியர்கள்தான் முதலிடம் வகித்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை அவதூறாக அந்த நாடு அந்த நாட்டு மந்திரிகள் பேசியதால் இப்போது பெரிய பொருளாதார சரிவை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு உள்ளது. லட்சத்தீவு கூட்டத்தில் முப்பத்தி மூணு தீவுகள் இருக்கின்றன. இயற்கை அழகு கொஞ்சம் இதன் எழிலை பிரதமர் வர்ணித்ததிலிருந்து உலக மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பல நட்சத்திர ஓட்டல் குழுமங்கள் அங்கு ஹோட்டல்களை தொடங்கப் போவதாக அறிவித்து உள்ளன. இப்போது கொச்சியிலிருந்து லட்சத்தீவிலுள்ள அகட்டி தீவுக்கு மட்டும் விமான சேவை இருக்கிறது. அங்கு ஓடுபாதையை விரிவாக்கம் செய்யவும், மினிகாய் தீவில் பெரிய விமானங்கள் வந்து இறங்கும் வகையில் பிரம்மாண்ட விமான நிலையத்தை உருவாக்கவும் மத்திய அரசாங்கம் திட்டம் மிட்டம் திட்டமிட்டு உள்ளது. இந்தியர்களுக்கு அங்கு செல்ல விசாவும் தேவையில்லை என்பதால் பயண திட்டத்தை எளிதாக வகுக்க முடியும். பயண செலவும் குறைவு. மொத்தத்தில் யார் பார்வையிலும் அதிகம் படாமல் இருந்த லட்சத்தீவு மோடியின் வருகை மற்றும் அவரது சமூக வலைதள பதிவால் சர்வதேச சுற்றுலா தலமாக மாறப்போகிறது.